கடந்த பல தேர்தல்களாக ஓட்டுக்கு பணம் கொடுக்கின்ற ஜனநாயக படுகொலை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டை காக்க, இந்த நாட்டினுடைய அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்பட இந்தியாவில் இருக்கின்ற அரசியல் கட்சி தலைவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் நாங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம், எங்கள் வேட்பாளர் எங்களை மீறி ஓட்டுக்கு பணம் கொடுத்தாலும் அவர்களை நீங்கள் தோற்கடிக்கலாம், கட்சியை விட எங்களுக்கு ஜனநாயகம் தான் பெரிதென்று அறிவிக்க வேண்டும். நாளைக்கு கோயம்புத்தூருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வர்றாரு. இந்த அறிவிப்பை அவர் வெளியிட்டால் உண்மையிலேயே அவர் ஒரு ஜனநாயகவாதி என்று நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஜனநாயகத்தை பேசிக்கொண்டு இந்த தலைவர்கள் இப்படி ஜனநாயக படுகொலை வீதியிலே செய்யும் போது இதை எங்களால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. அதனால் இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான அறிவிப்பை அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த உண்ணாவிரதத்தை தொடங்கி இருக்கின்றோம். நிச்சயமாக அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த உறுதிமொழியை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.